வணக்கம், இது Nijakkan. தொடர்ச்சியாக Israel ஈரானுடைய மோதலில் அமெரிக்கா எப்படி தாக்கம் செலுத்துது என்ற நிலைப்பாடு பற்றி பார்த்து கொண்டிருக்கின்ற நிலையில அமெரிக்க ஈரான் மோதலில் யாரை ஆதரிப்பது குறிப்பதான குழப்ப நிலையில பாகிஸ்தான் தற்போது இருக்கிறது. இருப்பினும் போர் நிறுத்தம் என்ற ஒரு விடயத்தையும் ஒரு பக்கத்தால அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இந்த நிலைப்பாடுகள் இருக்க தொடர்ச்சியாக இதனுடைய நகர்வுகள் எப்படி இருக்கு என்பதை தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். அமெரிக்காவின் வான்வழி தாக்குதலுக்கு பிறகு மத்திய கிழக்கில் நிலைமை மிக வேகமாக மாறிக்கொண்டிருக்குது. இந்த மொத்த விவகாரத்தில் பாகிஸ்தான் நிலைப்பாடு குறித்து ஒரு விவாதமும் தற்போது ஆரம்பித்திருக்கு. தாக்குதலுக்கு ஒரு நாள் முன்னதாக அமைதியான நோபல் பரிசை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு தர வேண்டும் என பாகிஸ்தான் அதிகாரப்பூர்வமாக பரிந்துரைத்திருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையான மோதலின் போது ட்ரம்ப் திட்டவட்டமான ராஜதந்திரத்தால் வெளிப்படுத்திய அந்த தலைமை பண்பு யுத்தத்தின் விளிம்பில் நின்ற இரு நாடுகளுக்கும் இடையில் அமைதியை நிலைநிறுத்த உதவியது என்பதுதான் அந்த பரிந்துரைக்கு முன்வைக்கப்பட்ட வாதம். ஆனால் மறுபக்கம் ஈரான் Israel மோதலில் பாகிஸ்தான் வெளிப்படையாக இஸ்ரேலை எதிர்த்ததுடன் ஈரானை ஆதரித்தது. போரில் அமெரிக்கா நுழைந்த பிறகு ராஜ்ய ரீதியாகவும் மூலோபாய ரீதியாகவும் பாகிஸ்தான் சிக்கிக் கொண்டிருப்பதாக தோன்றுகின்றது என நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே சுமார் 909 கிலோமீட்டர் எல்லை இருப்பதுடன் இரண்டுமே இஸ்லாமிய நாடுகள். பாகிஸ்தானில் இருக்கிற 20 விழுக்காடு மக்கள் ஷியா முஸ்லிம்கள். இந்த மக்கள் வெளிப்படையான ஈரானை ஆதரிக்கின்றனர். வெளியுறவு கொள்கை ஆய்வாளர் மைக்கேல் குலேன்மேன் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். டொனால்ட் ட்ரம்ப் அமைதியான நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்படுவார் என பாகிஸ்தான் அறிவித்திருக்கு. இந்த அறிவிப்பு வெளியான அடுத்த நாளே அமெரிக்க அதிபர் ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது குண்டுவீச்சு நடத்தினார். அவர் அமைதிக்கும் அழைப்பு விடுத்திருந்தார் என்ற செய்திகள் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ட்ரம்புக்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்ற பரிந்துரை பாகிஸ்தானுக்குள்ளேயே எதிர்ப்பை சந்தித்துள்ளது. பாகிஸ்தான் முன்னாள் தூதரக அதிகாரியும் ஐக்கிய நாடுகள் சபையின் முன்னாள் பிரதானியுமான மலிகா லோதி எக்ஸ் தளத்தில் இதை பரிந்துரைத்திருப்பவர்கள் மனந்திருந்தி பாகிஸ்தான் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதாவது விமானத்தளத்தையும் கடலையும் ஈரானுக்கு எதிராக தரப்போகிறார்கள். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சரிடமிருந்து எந்த அறிவிப்பும் இதுவரை வரவில்லை. உங்களுக்கு வெளிநாடுகளில் தங்க வசிப்பிடங்கள் இருப்பதனால இது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விடயம் அல்ல. ஆனால் பாகிஸ்தானில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டால் நீங்கள் ஓட வேண்டியிருக்கும். பாகிஸ்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது ஹமீத் ரசா நாடாளுமன்றத்தில் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். பாகிஸ்தான் அண்மையில் ஈரான் மற்றும் அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளுடனான தொடர்பு கொண்டது. ஆகவே இந்த பேச்சுவார்த்தை நடத்த ஒரு நல்ல நிலையில் உள்ளது. அமெரிக்க தாக்குதல்கள் மற்றும் ட்ரம்பின் அமைதி முன்னெடுப்பு அவசரத்தை அதிகப்படுத்தியுள்ளன. ஆனால் இது பாகிஸ்தானின் செல்வாக்கை அதிகப்படுத்தி காட்டுவதாக இருக்கலாம் என வெளியுறவு கொள்கை ஆய்வாளர் மைக்கேல் குக்ரேல்மேன் தன்னுடைய பதிவில் சொல்லியிருந்தார். ஈரான் மற்றும் அமெரிக்க இடையே மத்தியஸ்தம் செய்ய பாகிஸ்தான் விருப்பத்தை தெரிவித்திருக்குது. ஆனால் தற்போது அமெரிக்கா போரில் இணைந்துள்ள நிலையில் அண்மையில் ட்ரம்ப் அசீம் முனிவரின் இந்த அமைதிக்கான நோபல் பரிசு பரிந்துரை பற்றிய பாகிஸ்தானின் எதிர்மனையான ஏவுகணைகள் ஏற்படுத்தப்படும் என்றும் அங்கு சொல்லப்பட்டிருந்தது. இவ்வாறு தொடர்ச்சியாக போர் சார்ந்து பல நகர்வுகள் செல்லுகின்ற நிலையில தான் israel மீது தாக்குதல் தொடரும் என்று சொல்லியும் போர் நிறுத்தம் இல்லை என்றும் சூளுரைத்திருக்கிறது ஈரான். அதாவது israel மீதான தன்னுடைய இராணுவ நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்வதாகவும் தற்போது எந்த ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தமும் இல்லை என்ற விடயத்தை சொல்லியிருக்குது. இந்த அறிவிப்பு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இரு நாடுகளுக்கும் இடையே முழுமையான போர் நிறுத்தம் ஏற்பட்டதாக அறிவித்த சில மணி நேரத்தில் வெளியாகி இருக்கு. ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல தான் தற்போது போர் நிறுத்தம் ஒப்பந்தமோ அல்லது இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவது குறித்து ஒப்பந்தமோ இல்லை என்ற விடயத்தை பதிவு செய்திருக்கிறார். இருப்பினும் israel அரசு ஈரான் மக்கள் மீதான தனது சட்டவிரோத ஆக்கிரமிப்பை தெஹ்ரான் நேரப்படி 4 மணிக்கு முன்னர் நிறுத்தினால் நாங்கள் இதுக்கு பதிலடி நடவடிக்கையை தொடர விரும்பவில்லை என்ற விடயத்தையும் சொல்லியிருந்தனர். இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவது குறித்த இறுதி முடிவு பின்னர் எடுக்கப்படும் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த அறிவிப்பு ஈரான் கட்டாரில் உள்ள அல் உய்தத் அமெரிக்க இராணுவ தளத்தை வந்து குறிவைத்து ஏவுகணை தாக்குதல்களை நடத்திய சில மணி நேரத்தில் தான் வெளியாகி இருந்தது. இந்த தாக்குதல் israel மற்றும் அமெரிக்காவின் ஈரானிய இலக்குகள் மீது முந்தைய தாக்குதலுக்கு பதிலடியாக நடத்தப்பட்டதாக ஈரான் சொல்லுது. அமெரிக்க ஜனாதிபதி தனது எக்ஸ் தளத்தில் வந்து ஒரு israel மற்றும் ஈரானிடையே 12 மணி நேர முதல் கட்ட போர் நிறுத்தமும் 6 மணி நேரம் தொடங்கும் என்றும் அதாவது 24 மணி நேரத்தில் உள்ள 12 நாள் முடிவடையும் என்றும் அறிவித்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இருப்பினும் israel அல்லது ஈரான் அரசாங்கங்களிடமிருந்து இந்த ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்துவது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை என்ற விடயத்தையும் அவர்கள் சொல்லியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு இந்த ஈரான் இஸ்ரேலுடைய மோதலானது நாளுக்கு நாள் 12 நாட்கள் என்கின்றது நிறைய நாட்களை கடந்து விட்டது. இதனால இந்த 12 நாட்களுடைய போரானது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில தாக்கத்தை செலுத்தியிருக்கும், ஆபத்தை உண்டு பண்ணியிருக்கும், சேதங்களை விளைவித்திருக்கும் என்பது அதிகளவிலான விடயமாக பார்க்கப்படுகிறது. பொருட்சேதம் என்பது ஏராளமாக நடந்திருக்கிறது, உயிர் சேதங்கள் இடம்பெற்றிருக்கிறது, காயங்கள் மக்களுக்கு இடம்பெற்றிருக்கின்றது, எத்தனையோ குழந்தைகள் பட்டினியால் அங்கு அழுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதனை தாண்டி இருப்பதற்கான ஒரு உறைவிடம் இல்லாமல் தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை தாங்கள் பூர்த்தி செய்து கொள்ள முடியாமல் அகதிகளாக அவர்கள் அலைகின்ற நிலைப்பாடு இருக்கிறது. அங்கே இஸ்ரேல்கள் தங்களுடைய முகாம்கள் மாதிரியான ஒரு கூடாரங்களை அமைத்தவர்கள் இருக்கின்ற பொழுது இங்கு ஸ்ரீலங்காவில் இடம்பெற்ற அந்த யுத்தம் சார்ந்த நினைவூட்டப்படல்களை எல்லாம் சமூக வலைத்தளத்தில் புகைப்படங்களாக போட்டிருந்தார்கள். அன்று இது இன்று என்ற வகையிலான பல புகைப்படங்கள் வெளிவந்திருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பின்னணியில தான் பல நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் ஏதோ ஒரு வகையில போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்பதில் உறுதுணையாக இருக்கிறது அமெரிக்கான்னு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அதிகளவிலான சர்வதேச நாடுகளும் அது சார்ந்த நகர்வுகளை முன்னெடுத்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் இந்த israel ஈரானுடைய போர்னால பல நாடுகள் பாதிக்கப்படும், பொருளாதார ரீதியில பல தாக்கத்தை ஏற்படுத்தும், பல நாடுகள் பொருளாதாரத்தில் அடிமேல் அடி வாங்க போகின்றது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த பின்னணியில இந்தியா மீதும் அது பாரியளவிலான தாக்கத்தை செலுத்தும் என்ற அதிகளவிலான பேசுபொருட்கள் உண்டு பண்ணியிருக்கிறது. அது சார்ந்து இந்தியா தன்னுடைய முன்னெச்சரிக்கை இல்லாட்டி ஆயுத நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது சார்ந்த நகர்வுகள் ஏராளமாக சென்று கொண்டிருக்கின்ற இந்த பின்னணியில தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஈரானுடைய போரானது இவ்வாறே நீண்டுமாக இருந்தால் என்ன நடக்கும் என்பதை நாங்கள் சற்று சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. முதலாவதாக கச்சா எண்ணெயினுடைய அந்த எண்ணெய்களுடைய விலைகள் சற்று அதிகரிக்க அனைத்து விதமான பொருட்களும் இங்கு அதிகரிக்கும் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஏனென்றால் எரிபொருள் என்பது ஒரு விலை அதிகரிக்குமாயிருந்தால் எரிபொருள் தான் மிக பொருளாதாரத்தில் மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. ஆகவே அனைத்து பொருட்களுடைய விலைகளும் சரதியாக அதிகரிக்கக்கூடிய நிலை ஏற்படும் என்ற ஒரு பதட்டமான நிலை காணப்படுகிறது. இந்த பின்னணியில் தான் நேற்று நாளில் ஸ்ரீலங்கா தங்களுடைய எண்ணெய் சார்ந்த எரிபொருட்களை கொள்ளளவு செய்வது சார்ந்து நைஜீரியால இருந்து கொள்ளளவு செய்யலாம் என்கின்றவாறான பல நகர்வுகளையும் வெளியிட்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி நேற்று நாள் சமூக வலைதளத்திலையும் தற்பொழுது சமூக வலைதளத்திலையும் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அதிகளவிலான பதிவுகள் இந்த வான்வழிகள் வந்து மூடப்பட்ட நிலையங்கள் சார்ந்து சொல்லப்பட்டிருந்தது. 2-3 விமானங்கள் வந்து உடனடியாக திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் தரையிறக்கப்பட்டதாகவும், ஏனென்றால் மக்களுடைய பாதுகாப்பு சார்ந்த விடயத்தை சொல்லியிருந்தார்கள். இதிலும் குறிப்பாக அந்த தளம் அமெரிக்கா கட்டாரில் இருக்கக்கூடிய அந்த தளம் தாக்கப்பட்டமை சார்ந்து பல விமர்சனங்கள் வெளிவந்திருக்கிறது. அமெரிக்கா தங்களுடைய மக்களை பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தி இருந்தது. இந்த பின்னணியில பல கேள்விகளை தற்பொழுது உண்டு பண்ணி இருக்கிறது என்பதை சொல்லக்கூடியதாக இருந்தாலும் தொடர்கின்ற இந்த போர் பதற்றம் ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்காவில் தொடர்ச்சியாக போராட்டங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஈரான் மீதான தாக்குதலை நடத்துவதற்கான சொந்த நாட்டிலேயே ட்ரம்புக்கு எதிர்ப்புகள் எழுந்து வருது. ஏனென்றால் ஈரானுக்கு தொடர்ச்சியாக எச்சரிக்கை விடுத்து வந்த ட்ரம்ப் திடீரென அணுசக்தி நிலையங்கள் மீது நேரடியான தாக்குதல் நடத்தி இருக்கிறார். உலக அரங்கில பல்வேறு நாடுகள் கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில தற்போது அமெரிக்க மக்களை போருக்கு எதிராக போராட்டத்தில் குதித்திருக்கிறார்கள். அதே போல கனடாவிலும் மக்கள் சாலைகளில் திரண்டு ரம்முக்கு எதிராகவும் காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வர வலியுறுத்தியும் பல போராட்டங்களை முன்னெடுத்திருப்பதையெல்லாம் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த போர் நிறுத்தம் சார்ந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எவ்வாறான தீர்மானத்தை எடுக்கப் போகிறார்? உலக நாடுகள் பார்த்து கொண்டிருக்கின்றது, இப்படி வேடிக்கை தான் பார்த்து கொண்டிருக்குமா இல்லை என்று சொன்னால் அவர்கள் ஏதாவது ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இந்த போருக்கு முடிவுக்கு கொண்டு வருவார்கள் அந்த போரை என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிஜக்கண்ணினூடாக சந்திப்போம். வணக்கம்.